போலியாக உருவாக்கப்பட்ட பங்கு சந்தையில் இரண்டு புள்ளி எழுபத்தி ஒரு கோடி ரூபாயை முதலீடு செய்த அரவிந்தர் ஆசிரம ஊழியர் பணத்தை இழந்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry குருசுகுப்பத்தை சார்ந்த எழுபத்தி இரண்டு வயது நபர் ஆசிரமத்தில் பணியாற்றுகிறார். பங்குச்சந்தைகளில் முதலீடு செய்வது தொடர்பாக ஆன்லைனில் அவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் முதலீடு செய்வதற்கான கம்ப்யூட்டர் இணைப்பு ஒன்றை அனுப்பினார். அந்த இணைப்பு உண்மையானது என்று யோசிக்காமல் பல தவணைகளாக இரண்டு புள்ளி எழுபத்தோரு கோடி ரூபாயை அந்த நபர் முதலீடு செய்தார். அதில் அவருக்கு பல கோடி ரூபாய் லாபம் வந்துள்ளதாக போலியாக உருவாக்கப்பட்ட வங்கிக் கணக்கில் காட்டப்பட்டது. அந்த பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது குறித்து அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் puducherry சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய அரசு கொண்டு வரும் நலத்திட்டங்களை குறை சொல்வதே திமுகவின் வேலை என்று puducherry பாஜக மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ராமலிங்கம், மத்தியில் ஆளும் பாஜக அரசு முத்தாலக் சட்டம், வகுப்பு வாரிய திருத்த சட்டம், தேசிய கல்விக் கொள்கை மற்றும் ஊழல் செய்யும் உயர் ஆட்சியாளர்களை தகுதி நீக்கம் செய்யும் சட்டம் என பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. ஆனால் இது எல்லாம் மக்களுக்கு பயன்படக்கூடியது. இதையெல்லாம் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு ஆதரிக்காமல் குறை சொல்வதையே வாடிக்கையாக வைத்துள்ளது என்று குற்றம் சாட்டினார். கூட்டணி என்பது அதிமுகவுடன் நிச்சயம் உள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில்தான் இருக்கும். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் என்று குறிப்பிட்ட ராமலிங்கம், அதிமுகவிற்கு இரண்டு சீட் மட்டும் கொடுப்பார்கள் என்பது பொய், சீட் எத்தனை என தலைமை பேசி முடிவு செய்வார்கள் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் நாராயணசுவாமி முதலமைச்சராக இருந்தபோது இரண்டாயிரத்து பதினைந்திலிருந்து இருபத்தி ஒன்று வரை தொன்னூற்று ஐந்து கோடி கல்வி நிதியை சரண்டர் செய்யப்பட்டுள்ளது. முப்பது கோடி ரூபாய் கிஸ்தி தொகை வசூல் செய்யப்படாமல் இருந்தது. பட்ஜெட் தொகைக்கு கடன் வாங்கப்பட்டுள்ளது. அதை செலவு செய்யாமல் வட்டி மட்டுமே காங்கிரஸ் அரசு கட்டி கொண்டிருந்தது. இவ்வாறாக தெரிவித்த அவர், கிராமப்புற சாலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தவர்கள் தற்போது இரண்டு பேர் இருக்கிறார்கள். அடுத்து வரும் தேர்தலில் ஜீரோவாக இருப்பார்கள். புதுவை பாரதியார் கிராம வங்கியில் வெளிமாநில ஆட்கள் இயக்குநர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதில் ஊழல் நடந்திருக்கிறது. இதன் மீது சிபிஐ விசாரணை வேண்டி தலைமைக்கு கடிதம் எழுதவும் தெரிவித்தார்.
puducherry காவல்துறையில் அடாக் அடிப்படையில் மூன்று பேருக்கு எஸ்பிக்களாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. puducherry காவல்துறையில் சிடிசி என்னும் பொறுப்பு அடிப்படையில் எஸ்பிக்களாக பதவியேற்று பணியாற்றி வரும் கடலோர பாதுகாப்பு பிரிவு பழனிவேல், puducherry பல்கலைக்கழக சிறப்பு பணி அதிகாரி முருகையன் ஆகியோருக்கு அடாக் அடிப்படையில் எஸ்பிக்களாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல சிறப்பு அதிரடிப்படை பிரிவில் பணியாற்றும் இன்ஸ்பெக்டர் வரதராஜனுக்கு அடாக் அடிப்படையில் எஸ்பியாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. சிடிசி என்னும் பொறுப்பு அடிப்படையில் மேல் பதவியில் பணிபுரிந்தாலும் அந்த பணிக்காலம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படாது. இதன் காரணமாகவே அடாக் என்னும் தற்காலிக அடிப்படையில் எஸ்பிக்களாக நேரடியாக பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை ஆளுநர் அறிவுறுத்தலின் பேரில் தலைமை செயலர் சரத் சௌகான் வெளியிட்டுள்ளார். புதுவை பாஜக மாநில செயலரை கண்டித்து அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தை திருநங்கைகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry இந்திரா காந்தி சிலை அருகே உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தை புதன்கிழமை மாலை திருநங்கைகள் எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் முற்றுகையிட்டு அங்குள்ள சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். அப்போது பாஜக மாநில செயலரை கண்டித்து முழக்கமிட்டனர். puducherry கரிக்கலாம்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சில திருநங்கைகள் சிகிச்சைக்கு சென்றபோது அங்கிருந்த பாஜக மாநில செயலாளர் ஹேமா மாலினி அவதூறாக பேசியதுடன் ஆட்களை வைத்து மிரட்டல் விடுத்தார். எனவே அவர் மீது கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர். மாலையில் தொடங்கிய போராட்டம் இரவு எட்டு மணியை தாண்டியும் நீடித்தது. இதனையடுத்து அங்கு வந்த கட்சியின் மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் திருநங்கைகளை சமாதானப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வைத்தார். puducherry நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இயங்கும் ஹோட்டல், ரெஸ்டோ பார்களில் டிஜே நிகழ்ச்சி நடத்துபவர்கள் கேளிக்கை வரி செலுத்த puducherry நகராட்சி அறிவுறுத்தியுள்ளது. puducherry நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி செய்திக்குறிப்பில், puducherry நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இயங்கும் ஹோட்டல், ரெஸ்டோ பார்களில் வெளிமாநில சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல்வேறு கேளிக்கை நிகழ்ச்சிகளும் ஹோட்டல் உள் அரங்குகளில் டிஜே பாடல் நிகழ்ச்சிகள் அனுமதி இல்லாமல் நடைபெறுவது நகராட்சிக்கு தெரிய வந்துள்ளது. puducherry நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் இயங்கும் ரெஸ்டோ பார் மற்றும் உணவகங்களின் உள் அரங்குகளில் கேளிக்கை டிஜே பாடல் நிகழ்ச்சி நடைபெறுவதால் வெளி மாநிலங்களிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருகிறது. இந்த கேளிக்கை நிகழ்ச்சியை நடத்துபவர்கள் முறையாக நகராட்சியின் உரிய உரிமம் பெற்று நிகழ்ச்சிகளை நடத்துமாறு வலியுறுத்தப்படுகிறது. முன் அனுமதியின்றி கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தினால் வணிக உரிமம் மற்றும் கேளிக்கை உரிமம் ரத்து செய்யப்பட்டு விதிகள் மற்றும் துணை விதிகள் படியும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
puducherry மாநிலத்தில் அரசு பள்ளிகளில் மீண்டும் பயோமெட்ரிக் வருகை பதிவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், பள்ளி கல்வித்துறையின் கீழ் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆசிரியர்கள், ஊழியர்கள் வருகையை பதிவு செய்ய பயோமெட்ரிக் வருகை பதிவு அமல்படுத்தப்பட்டது. கொரோனா தொற்று பரவல் காரணமாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இந்நிலையில் மீண்டும் பயோமெட்ரிக் வருகை பதிவு செயல்படுத்தப்பட வேண்டும் என்று அனைத்து ஆசிரியர்கள், ஊழியர்கள் வருகையை கண்காணிக்க வேண்டும். அதில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் உடனடியாக கல்வித்துறைக்கு அறிவிக்க வேண்டும். அனைத்து அரசு பள்ளிகளிலும் இந்த உத்தரவு விதிவிலக்கு இல்லாமல் பின்பற்றப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை வழங்கும் உத்தரவை உள்ளாட்சித்துறை உடனடியாக வெளியிட வேண்டும் என்பன போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் ஒரு நாள் விடுப்பு எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry நகராட்சிகள் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகை வழங்கும் உத்தரவு பத்து நாட்களில் வெளியிடப்படும் என்று முதல்வர் அளித்த வாக்குறுதியின்படி உள்ளாட்சித்துறை உத்தரவை வெளியிட வேண்டும். நகராட்சியில் உள்ள காலி பணியிடங்களை இடஒதுக்கீட்டை பின்பற்றி பதவி உயர்வு மூலமாக வழங்க வேண்டும். காலி பணியிடங்களையும் நேரடி பணி நியமன முறைகள் நிரப்பப்பட வேண்டும் என்பன போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழவர்கரை நகராட்சி ஊழியர்கள் நலச்சங்கம் ஐஎன்டியூசி சார்பில் ஊழியர்கள் ஒருநாள் விடுப்பு எடுத்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழியர்கள் நலச்சங்க தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் உழவர்கரை நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சி ஊழியர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry அண்ணா சிலை அருகே அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனம் சார்பில் மத்திய அரசு ஊழியர் மகா சம்மேளனத்தின் அறைகூவலை ஏற்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சம்மேளன தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் பிரேமதாசன், ராதாகிருஷ்ணன், முனுஸ்வாமி, வானவரம்பன், சிவஞானம், கலிய பெருமாள், இளங்கோவன், ஜவஹர், நிரந்தர செய்தி தொடர்பாளர் கலைமாமணி டாக்டர் நமச்சிவாய மற்றும் அரசு ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழு அமைக்கப்படும் என்று கடந்த ஜனவரி மாதம் மத்திய அரசு அறிவித்திருந்தது. வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தப்பட வேண்டியுள்ள நிலையில் எட்டு மாதமாகியும் இதுவரை ஊதியக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிக்கப்படவில்லை. அவர்களை நியமிக்க வேண்டும், வரம்பு குறிப்பை அறிவிக்க வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு எதிரான நிறைவேற்றப்பட்ட பென்ஷன் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்றது.
மனம் மயக்கும் சுவையுடன் மக்கள் எதிர்பார்த்த மன்னா மெஸ் புதுச்சேரியில் கோலாகலமாக ஆகஸ்ட் இருபதாம் தேதி திறக்கப்பட்டுள்ளது. அசைவத்தில் ஆரோக்கியம் என்ற கொள்கையோடு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அச்சரப்பாக்கத்தில் துவங்கப்பட்ட இந்த உணவு சாம்ராஜ்யம் அசைவ உணவின் தனி சுவையாலும் வாடிக்கையாளர்களை உபசரிக்கும் விதத்தாலும் மக்களின் மத்தியில் அவர்களுக்கென்று தனி அடையாளத்தை உருவாக்கியது. அச்சரப்பாக்கத்தில் துவங்கிய பயணத்தில் மக்கள் ஆதரவால் இரண்டாவது கிளை கள்ளக்குறிச்சியிலும் மூன்றாவது கிளை கோயம்புத்தூரிலும் தற்போது தங்களது நான்காவது கிளையை புதுச்சேரியில் துவங்கியுள்ளோம். அனைத்து விதமான அசைவ உணவுகளும் வீட்டு சுவையில் பாரம்பரியமான மசாலா பொருட்களை அன்றைக்கு தேவையான அளவிற்கு அரைத்து உணவு சமைத்து அம்மாவின் கைப்பக்குவத்தில் மக்களுக்கு பரிமாறப்படுகிறது. இதுவே தங்களின் தனி சிறப்பு. மன்னா மெஸ் உணவுகளை சுவைக்க அச்சரப்பாக்கம், கள்ளக்குறிச்சி, கோயம்புத்தூர் சென்ற புதுச்சேரி மக்களுக்கு வரப்பிரசாதமாக ஆகஸ்ட் இருபதாம் தேதி puducherry லாஸ்பெட் இசிஆரில் உள்ள ஹோட்டல் கோல்டன் பிளஸில் திறக்கப்பட்டுள்ளது. தங்களது மற்ற கிளைகளுக்கு கொடுத்த ஆதரவையும் அன்பையும் மக்கள் புதுச்சேரிக்கு கிடைக்கும் வழங்குமாறு இருக்கரம் கூப்பி வணங்குகிறோம். puducherry அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு ஈம சடங்கு நிதி உதவி மற்றும் முதல் பெண் குழந்தைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி வைப்பதற்கான உரிமை சான்றிதழை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி வழங்கினார். puducherry அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ஓய்வூதியம் பெறுவோர்களின் ஈம சடங்கு நிதி உதவி வழங்கும் நிகழ்வு அரியாங்குப்பம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பதிமூன்று பயனாளிகளுக்கு தலா பதினைந்தாயிரம் ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை அதிகாரிகள், பொதுமக்கள், கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். அரியாங்குப்பம் தொகுதியில் முதலமைச்சரின் நிதி திட்டத்திலிருந்து முதல் பெண் குழந்தைக்கு வைப்பு நிதியாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான உரிமை சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு அரியாங்குப்பம் காமராஜர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட தாய்மார்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குவதற்கான உரிமை சான்றிதழ் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரசு துறை அதிகாரிகள், அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள மகாலட்சுமி நகரில் புதிதாக குடிநீர் குழாய் இணைப்பை மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்படும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி பூஜைகள் செய்து மக்கள் பயன்பாட்டிற்காக குடிநீர் குழாய் இணைப்புகளை அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், மகாலட்சுமி நகர் பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
தோழர் ஜீவானந்தம் பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜான்குமார் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். puducherry அரசு சார்பில் தோழர் ஜீவானந்தம் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி அவ்வை திடலில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், ஜான்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநில தலைவர் சலீம் தலைமையில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன், முன்னாள் நியமன சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன் உட்பட கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஜீவானந்தம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதன் பின்னர் அதிமுக முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் கணேசன் உட்பட பல்வேறு தரப்பினர் ஜீவானந்தம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். வீமனவெளி மூகாம்பிகை நகர் அன்னை தெரசா நகரில் ரூபாய் எழுபத்தி ஏழு லட்சம் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வீமனவெளி கிராமத்திற்குட்பட்ட மூகாம்பிகை நகரில் ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சத்து நாற்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்று மூன்று செலவில் புதிய சாலை வசதி மற்றும் அன்னை தெரேசா நகரில் ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து ஒன்பது செலவில் பக்க வாய்க்காலுடன் கூடிய சாலை வசதி என மொத்தமாக ரூபாய் எழுபத்து ஆறு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு மதிப்பீட்டில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் திமுக தொகுதியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் சுல்தான்பேட்டை ரஹமத் நகரில் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை ரஹமத் நகரில் அட்டை கம்பெனி பின்புறம் ரூபாய் பதினாறு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரம் செலவில் புதிய தார் சாலை அமைக்கும் பணி வில்லியனூர் சட்டமன்ற மேம்பாட்டு நிதியிலிருந்து வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்பட்டது. இந்நிகழ்ச்சியை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன், பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஊர் ஜமாத்தாரர்கள், திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையடுத்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திரிவேணி நகர பக்தன்பர்கள் மிக சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். உதயம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் பிரதோஷ பூஜை சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் முருங்கப்பாக்கத்திலிருந்து வில்லியனூர் போகும் வழியில் உதயம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதீஸ்வரர் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பால், தயிர், அபிஷேகத்துள், மஞ்சள் தூள், விபூதி, சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் கலச அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தி மற்றும் மூலவருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இப்பூஜையை ஆலய நிர்வாக அதிகாரி பற்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் உதயம்பட்டு அன்பு நகரை சார்ந்த எஸ் ஆர் சண்முகவேல் குடும்பத்தினர் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். முடுக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடுக்கிலிருந்து காட்டிரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் மாலை புதன்கிழமை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டிற்கான ஏற்பாட்டினை ஏற்றி போற்றியவர்கள் அருள்மொழி அம்மையார் குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.